உருளைக்கிழங்கு போண்டா செய்யலான் இருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய நார்மலான டம்ளரில் ஒரு டம்ளர் கடல மாவு, சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து அரிசி மாவு, கொஞ்சோண்டு சோடாப்பு, ஒரு சிட்டிகை அளவு சோடாப்பு போட்டிருக்கேன். மட்டன் மசாலா பவுட்ரு போடுறேன் கொஞ்சோண்டு, ஒரு 1.5 சம்சா இருக்கும், ஒரு சம்சா அளவு போட்டிருக்கேன் வச்சுங்க. போட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு மசாலா கொஞ்சம் போடுறேன். முட்டை வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நான் வதக்கி கொட்டுறேன். பச்சையாக போடலாம், நான் பச்சையாக போடல, எனக்கு அந்த வாடை இதாக இருக்குன்ட்டு வதக்கி போட்டால் அது ஒரு வாசனையாக இருக்கும், அதனால தான் வதக்கி போடுறேன். இது எல்லாமாவே ஒன்றா கலந்துங்க. அப்படியே கலந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு அதில் நசுக்கி போடணும். கொஞ்சம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்கிற மாதிரி கலந்து வச்சுக்குவோம். உருளைக்கிழங்க மசிச்சு விட்டுறணும் ஓரளவு, ரொம்பவும் நசுக்க வேணாம், ஒரு திட்டமாக கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கிற மாதிரி இருந்த இந்த மசாலா போம்ல பூரிக்கெலாம் அந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு விட்டால் போதும். சும்மா இருக்கிற நேரம் சாயங்காலம் நேரத்தில் இது மாதிரி போட்டு சாப்பிட்லாம். போய் அதை அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டில் எண்ணெயும் குடிக்காது, இது ரொம்ப எண்ணெய் குடிக்காது, நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கட்டும், ரொம்ப நசுக்கிட்டால் மாவு மாதிரியே இருக்கும், நல்லா இருக்காது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம உருட்டுற அளவுக்கு இருக்கணும், அதனால் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிக்கிறேன். சோம்பு போட்டுக்கிறேன். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். இது நம்ம நல்லா மழை நேரத்தில் சாயங்கால நேரத்தில் சாப்பிட்றது நல்லாயிருக்கும். வீட்டில் உள்ள ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் பொருளை வச்சு செய்யலாம். நம்ம கோதுமை மாவில் கூட இது மாதிரி செய்யலாம். என்ன மாவு இருக்கோ போட்டு செய்யலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. கடல மாவு தான் வேணும்னு கிடையாது, எப்படி வேணாலும் செய்யலாம். பாருங்கள், வதக்கிட்டேன் பாருங்கள், போடுறேன். நான் கொஞ்சோண்டு வெறுமிளகாத்தூள் கொஞ்சம் இதில் போட்டுக்கிறேன். காரத்துக்கு கொஞ்சமாக வெறுமிளகாத்தூள்.
நம்ம உருட்டி தானே போட போகிறோம், அதுக்காக தான். சூடாகிட்டு ஓரளவு சூடாகிட்டு நம்ம ரொம்ப சூடு வைக்க வேணாம், ஏன்னா உள்ளெல்லாம் நல்லா வேகணும்ல. அதனால் இப்படியே தான் போகிறோம். லைட்டாக சிம்மில் வச்சுட்டேன் அடுப்பை. இதே வேகட்டும். பாருங்கள், அப்படி பரட்டி பரட்டி விட்றேன். நம்ம உள்ளெல்லாம் கொஞ்சம் வேகணும்ல. உருளைக்கிழங்கெல்லாம் வெந்தது தான், வெங்காயம்லாம் நான் வதக்கி தான் போட்டிருக்கேன். இந்த மாவு வேகணும்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம கடல மாவுலேயும் நனைச்சி போடலாம். அது மாதிரி சுழியெல்லாம் நனைச்சி போடுவோம்ல, அது மாதிரியும் நான் தான் அப்படி போட்டேன். இதுவும் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். நனைச்சி போட்டால் எண்ணெய் எண்ணெயாக குடிக்கும். நைட் நேரத்தில் சரி வராது. சாயங்காலத்தில் ஏதாவது சாப்பிட்டா நைட்டில் சாப்பிட முடிய மாட்டேது. சரி பாருங்கள், நீங்கள் இதில் வேணால் நீங்கள் முட்டைகோஸ் வேணால் சேர்த்துங்க. வேறு காய்கறி ஏதாவது போடணுன்னா வதக்கிட்டு போடுங்க. காயெல்லாம் நல்லா வதக்கிட்டு இதே மாதிரி போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட மாட்டேதுல காய்கறி, அதுக்கு இதுமாரி செய்யலாம்.